முருகக் கடவுள் எப்போது யாரை ஆட்கொள்வார் என்பது யாருக்கும் தெரியாது. அவ்வாறு ஆட்கொள்ளப்பட்ட ஒருவரை பற்றிதான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். வலதுசாரி அரசியல்வாதியாகவும் திரைப்பட தயாரிப்பாளர், நடிகர் மற்றும் விநியோகஸ்தராகவும் பரபரப்பாக இயங்கி வந்த ஜே எஸ் கே கோபி என்று அழைக்கப்படும் ஜெயம் எஸ் கே கோபி இன்று ஒரு முழு நேர முருக பக்தர். தமிழ் கடவுளான ஆறுமுகனின் புகழை தனது இடைவிடாத செயல்பாடுகள் மூலமும் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் அகிலமெங்கும் பரப்பி வரும் ஜெயம் கோபியின் வாழ்க்கை பயணத்தை மாற்றி அமைத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பரில் நண்பருடன் அவர் மேற்கொண்ட இமயமலை பயணம்தான். இதைத் தொடர்ந்து முருகனின் மகிமைகள் குறித்து தொடர்ந்து பேட்டிகள் அளித்து வந்த ஜெயம் கோபி திடீரென்று ஒரு நாள் முருகர் உத்தரவிட்டதாக கூறி அரசியலிலிருந்து விலகி முழு நேர ஆன்மீகவாதியாக மாறினார். அதன் பின்னர் முருகரின் உத்தரவை ஏற்று காது கேளாத, வாய் பேசாத, கண் தெரியாத மற்றும் ஆட்டிசம் உள்ள குழந்தைகளை தெய்வ குழந்தைகள் என்று அழைத்து அவர்களுக்கு தொடர்ந்து உதவி வருகிறார். இனிமேல் யாரும் இவர்களை ஊனமுற்றவர்கள் என்றோ மாற்றுத்திறனாளிகள் என்றோ அழைக்கக்கூடாது, தெய்வ குழந்தைகள் என்றுதான் அழைக்க வேண்டுமென முருகர் உத்தரவு கொடுத்ததாக விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார் ஜெயம் கோபி. ஆக்ரோசமான அரசியல்வாதியாக செயல்பட்டு வந்த ஜெயம் கோபி இவ்வாறு அமைதியும் அன்பும் ததும்பும் ஆன்மீகவாதியாக மாறியதற்கு முருகனே காரணம் என்று அவரை சுற்றி உள்ளவர்கள் வியப்புடன் கூறுகிறார்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்று ஒரு நேர்காணலில் இவர் சொன்ன வாசகம் இன்று ட்ரெண்டாகி சமூக வலைத்தளங்களிலும் மற்றும் பலரது வாகனங்கள், இல்லங்களில் ஸ்டிக்கர் வடிவிலும் இடம்பெற்று வருகிறது. இனி எப்போதும் அரசியல் இல்லை, முருக பணியே முழு முதல் பணி என்று கோபி கூறி வருகிறார். முருக பக்தர்கள் பலருக்கும் தொலைபேசியிலும் சமூக வலைத்தளங்களிலும் வாயிலாகவும் ஆன்மீக ஆலோசனைகளை இவர் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. பதினெட்டு வயது முதல் இருபத்தைந்து வயது வரை உள்ள இளைஞர்கள் முருக பக்தர்களாக மாறுவதற்கு ஜெயம் கோபியும் ஒரு காரணம் என்றும் பலர் கூறுகிறார்கள். கர்ம ஆராய்ச்சியாளராகவும் மாறியுள்ள ஜெயம் கோபி கர்ம வினைகள் குறித்து பேசியுள்ள காணொளிகள் வைரலாகியுள்ளன. முருகர் சக்தியை தியானம் மூலம் எவ்வாறு உணர்வது என்பது குறித்து வரும் நாட்களில் மக்களிடம் ஜெயம் கோபி எடுத்துரைக்கப் போகிறார். இது மட்டுமல்லாது தமிழ் சினிமாவில் நீண்ட நாட்களுக்கு பிறகு முருகர் குறித்த ஒரு திரைப்படத்தையும் ஜெயம் கோபி தயாரிக்க உள்ளார். ஐந்து முருக பக்தர்களின் வாழ்க்கையில் நடைபெற்ற உண்மை சம்பவங்களின் அடிப்படையில் உருவாக உள்ள இந்த திரைப்படம் முருக பக்தி குறித்த விழிப்புணர்வை இன்றைய தலைமுறையினரிடம் பெரிய அளவில் எடுத்து செல்லும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.